நம்மளுடைய வாழ்க்கை முறையில நாம உண்ணக்கூடிய உணவு, உழைப்பு, உறக்கம் பிளஸ் தாம்பத்தியம், அதோட எண்ணக்கூடிய எண்ணங்கள், மனநிலையை தொட்டு இந்த ரத்த ஓட்டத்தை பாருங்க, ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, லோ ப்ரெஷர் ஆயிடுச்சு, உடம்புல வந்து ஹீட்டு கூடிருச்சு, மழையில நனைகிறோம், இல்லாட்டினா பனியில அலையிறோம், சளி பிடிச்சிருது, காய்ச்சல் வந்துடுது, கூடிருச்சு, குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாட்டம் நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை தொட்டு அதை அது வழியில அதோட இயக்கத்துல விட்டு வைக்கிறது இல்லை. நம்மளுடைய emotions மூலமா கூட கோவம் வந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு உடம்புல ஹீட் அதிகமாயிரும், ப்ளஸ் நம்மளுடைய ரத்த ஓட்டமும் அப்படிங்கிறதும் வேகமாயிடும். ஸோ இப்படி நம்மளுடைய இயக்கங்கள் மூலமா அதை இயக்கிக்கிட்டு இருக்கோம், அதை அதன் போக்குல விடுறது கிடையாது. கூடவோ அல்லது குறைக்கவோ இல்லாட்டினா ஒரு தடுமாற்ற நிலையில வச்சுட்டு வாதம், பித்தம், கபம் அப்படின்ற ஒரு சூழலுக்குள்ளேயே இந்த உடலை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு நிலையை தான் சொல்றாங்க. அதை அவ்வழி விட்டுறணும். அது அதுக்குன்னு ஒரு அறிவு இருக்கு.